ஆன் ஆயிடுச்சு, அப்படியே போய் எடுத்தோம்.
அப்படியா? சரி.
சும்மா அப்படியே எடுத்துட்டே போங்க.
ஒன்றுமே தெரியலையே.
பார்த்து கொடு.
ஏ குடிச்சாங்கண்ணே, அப்படி இல்லைங்க. ஓகே
எடுத்துக்கோங்கப்பா, எடுத்துக்கோங்க.
மாமா, அப்படியே இல்லைங்க. கொஞ்சம் வெளிச்சம் வெளிச்சம் மறக்கும் மாமா. ஓகே, அப்படி லைப்ரரியில அமெரிக்கா மக்கள்லாம் படிக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஸ்டில் இல்லை, அப்படியே நெட்டில் கனெக்ட் பண்ணி அப்படியே ரன்னிங்கில். ஓகே ஐயா, உங்கள் டாக்டர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
என்ன வேணும்?
வா ஸ்ரீராம், அப்படி மேலே போய் நில்லு, மேலே போய் நில்லு. ஆமாம் ஆமாம், கதிரவன் அப்படியே நில்லுங்க. சும்மா சாமி கும்பிட்றது மாதிரி நில்லு. ஆ right,
சந்தனம்
ஆ very good. Kathiravan Kathiravan அப்படியே. ஓகே.
மாப்பிள்ளை அப்படி மேலே வாங்க. மாப்பிள்ளை டேய் வேலு, டேய் வேல்முருகா மேலே வாடா. அட வாயா மேலே வாயா. அட சரிடா மேலே வாடா. அட இது லைவா ஓடிக்கிருக்குடா, லைவா ஓடிக்கிட்டு. ஏய் விளையாட்டுக்கு இல்லை.
யாருமா?
வாங்க மாப்பிள்ளை பக்கத்தில்.
சுண்டல் கொஞ்சம் வாங்க. சுண்டல் வாங்க கொஞ்சம் அப்புறம் எங்கடா?
வேர்ல்டு வைடு ஓடிக்கிட்டு இருக்கு மாப்பிள்ளை. இல்லை இல்லை போய் பாருங்க நீங்கள் வேணால, மாப்பிள்ளையும் தெரியும். தெரியும் மாப்பிள்ளை, தெரியும் மாப்பிள்ளை. அண்ணே அண்ணே மேலே வாங்க. ஆ
உங்களை சேனல்ல பெரும்பாலும் இருக்கிற
அது வேர்ல்டு வைடாக போய்கிட்டு இருக்கு, எல்லாருமே இது பண்ணுவாங்க. நெட்டில் போய் கூட நீங்கள் பார்க்கலாம். அண்ணே அது என்ன சாப்பிடவே இல்லைண்ணே. இப்போ இல்லை சாப்பிட்டு பாருங்க.
பழனிசாமி
அப்படி போய் நில்லுமா ஒரு ஸ்னாப். நீங்கள் அப்படி போங்க, அப்படி நில்லுங்க, வெளிச்சத்தில் நில்லுங்க.
பழனிசாமி
இல்லை இல்லை நெட்டில் போட்டுக்கிருக்கோம். ஒழுங்கா இதாக தெரியல, அதான் இங்கே போங்க. இல்லை வெளிச்சம் பத்தல, அங்கே போயிருங்க. நல்லா தான் இருக்கு. மேலே வராதே தெளிவாக தெரியும். கௌதம மேலே போங்க.
ஆஹா மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படியே மேலே வா. ஏ பாலாஜி பாலாஜி என்ன எடுப்பா? ஏ நெட்டில் வேர்ல்டு வைடு போய்க்கிட்டு இருக்கு, லைவ் இல்லை. டேய் அது என்னங்கடா டல்லா தான்டா இருக்கீங்க. இந்தாம்மா அண்ணன் எடு. இங்க அண்ணே சித்திக்கு அட பொங்கல் அப்புறமே வாங்கலாம்டா. இந்த பாலாஜி மாமாவோடு
அப்படியே ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ கொடுங்க. அப்படியே ஒரு இன்டர்வியூ கொடுங்க, டக்குன்னு போட்டுருவோம்.
அப்படியே
அப்படியே ஒரு இன்டர்வியூ கொடுங்க மாமா, போட்டுருவோம்.
அப்படியே
ஒரு இன்டர்வியூ கொடுங்க.
இன்னைக்கு கார்த்திகை திருநாள் சிறப்பாக கொண்டாடுறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கூடியது. அதனால தான் சொக்கப்பனையை கூட சொக்கன் மதுரை ஆண்டா சொக்கனுக்கு உகந்த சொக்கப்பனையை வந்து அவர் ஞாபகமாக வந்து பண்ணுறோம். ஏன்னா மதுரை அரசாண்டு இருக்கிறவர் வந்து சொக்கநாதர், அவருக்காக சொக்கப்பனை வந்து பண்ணுறோம். இன்னைக்கு திருவண்ணாமலையில் 5:55க்கு வந்து 2000 லிட்டர் நெய் ஊற்றி 50 மீட்டர் நீளமுள்ள வேட்டியை மடித்து அதில் வந்து பெரிய கொப்பரையில் வந்து இன்றைக்கி போட்டு தீபம் ஏற்றிருக்காங்க. 11 நாளைக்கு அது தொடர்ச்சியாக எரியும். அது வந்து சுற்றுப்பட்டில் 20 கிலோமீட்டருக்கு தெளிவாக தெரியும் அதனுடைய வெளிச்சம். அதான் வந்து திருக்கார்த்திகை நாளுமே திருவண்ணாமலை தான் அதனுடைய சிறப்பாக அதனுடைய பிரதிபலிப்பாக இங்கே நம்ம கொண்டாடிட்டு மேலே வந்து ஒரு விளக்கு போட்டிருக்கோம். அதனால் வந்து இங்கே நம்ம இருக்கிறது திருவண்ணாமலையாரையே வந்து நம்ம தரிசிக்கிறதா வந்து நம்ம இங்கே நினைக்க முடியாது இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஊர்லேயும் குருநாதர் கோயிலில் மிக சிறப்பாக வந்து திருக்கார்த்திகை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
சன் செய்திகளுக்காக சுகுமாரன். இந்த ஒரே
இங்கே நம்மளுடைய பெரியவங்க காரணங்காரங்க இந்த கோயிலுடைய ட்ரஸ்டி எல்லாருமே சேர்ந்து இந்த கோயில் ட்ரஸ்டி தான் வந்து அமைப்பு ஏற்பாடு பண்ணி சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் தான் முக்கியஸ்தர், அவங்க தான் எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ஃபினிஷிங்கு.
ம்
இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்வது
இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வந்து நம்ம மந்தியாமயில் பக்கத்தில் நம்ம பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சொக்கப்பனையை வந்து.